வணக்கம். Thaiveedu, March 2024. தருமமிகு சென்னையில் குருவும் சீடரும். எழுதியவர் கிருங்கை சேதுபதி. 1908ஆம் ஆண்டு புரட்சி வீரராய் புதுவைக்குள் நுழைந்த பாரதி 1918ஆம் ஆண்டு ஞான சித்தராய் புதுவை விட்டு வெளியேறுகிறார். கடலூரை நெருங்குகையில் பிரிட்டிஷ் காவலர்களால் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்படுகிறார். அப்போது அவருக்கு வயது 36. தானே வலி அமைத்து கொண்ட புதுவை சிறை வாழ்வு 10 ஆண்டுகள் என்றால் ஆங்கில அரசு தந்த கடலூர் சிறை வாழ்வு 25 நாட்கள். அதாவது 1918 நவம்பர் 20 முதல் 1918 டிசம்பர் 14 வரை. கடலூர் சிறையிலிருந்து அவர் விடுதலை பெற்று சென்று கடையத்தில் வாழ்கிறார். அதுவும் ஒரு வகையில் சிறைவாசம் போல் அமைந்தாலும் இடைப்பட்ட நாட்களில் அவர் எட்டயபுரம், திருநெல்வேலி, காரைக்குடி, கானாடுகாத்தான், மதுரை, சென்னை என தமிழகத்தின் சில ஊர்களுக்கும் செல்லுகிற வாய்ப்பினை அது வழங்கியது. அக்காலகட்டத்தில் பாரதியார் அதுவரையில் எழுதி சேர்த்த தம் ஆக்கங்களை தொகுத்து நூல்களாக வெளியிடும் முயற்சியில் ஈடுபட்டார். அவர் நினைத்தது செம்மையாக நிறைவேறவில்லை. பத்திரிகை தொடங்கும் முயற்சியும் பலனளிக்கவில்லை. ஆயினும் சளைக்காத பாரதியார் தம் கருத்துக்களை அரங்கேறி சொற்பொழிவுகளாக வெளிப்படுத்தத் தொடங்கினார். விரிவான செய்திகளை எனது சொற்பொழிவாளர் பாரதியார் என்கிற நூலில் காணலாம். சொற்பொழிவாளர் பாரதியார், எழுதியவர் சேதுபதி, கபிலன் பதிப்பகம், புதுச்சேரி. வெளியீடு டிசம்பர் 2007. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் பாரதியார் சென்னைக்கு மீள வந்தது 1919ஆம் ஆண்டின் தொடக்கம். அங்கிருந்தவாறே அவர் புதுவைக்கு கடிதம் எழுதுகிறார். அதன் முதற்பக்கம் மட்டுமே நமக்கு கிட்டியிருக்கிறது. அதில் தமது குருநாதராகிய குள்ளச்சாமியை சென்னைக்கு அனுப்பி வைக்கச் சொல்லிய செய்தி இடம்பெறுகிறது. வழக்கமாக ஓம் என்று சக்தி நாமமிட்டு தொடங்கும் அக்கடிதம் 89 ராமசுவாமி தெரு, முத்தியால்பேட்டை, சென்னப்பட்டினம் என்ற முகவரியிலிருந்து புதுவையில் வாழும் கனகராஜாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கனகராஜா என்பவர் புதுச்சேரியில் வாழ்ந்த பாரதி புரவலர் பொன்னு முருகேசன் பிள்ளையின் புதல்வர். பாரதியாரின் மெய்க்காப்பாளர்களில் ஒருவராக திகழ்ந்தவர் என்பது இக்கடிதத்தை கண்டு பதிவிட்ட ரா. பத்மநாபனின் குறிப்பு. நன்றி சித்திரபாரதி. ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி என்று தன் பெயரிட்டு தொடங்கிய அக்கடிதத்தில், ஸ்ரீமான் கனகராஜாவுக்கு நமஸ்காரம். தயவு செய்து இந்த கடிதம் கண்டவுடன் ஸ்ரீ குள்ளச்சாமியை கோவிந்தன் அல்லது வேணு சகிதமாக மேலே காட்டிய விலாசத்தில் Shri S. Duraisamy Iyer, MABL, high court வக்கீல், ப்ரொஃபஸர் ஆஃப் லா காலேஜ் என்கிற வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். செலவு பணம் முதலிய சகல சௌரியங்களும் இங்கே நடக்கும். புதுச்சேரியிலிருந்து இங்கு வர நீ பணம் கொடுத்து அனுப்பு. மிகவும் முக்கியமான காரியம். உன் கையில் பணம் கிடைக்காவிட்டால் யாரிடமேனும் வாங்கி கொடுத்து அனுப்பு. இங்கு வேணு வந்து சேர்ந்தவுடன் உனக்கு தந்தி மணியார்டர் மூலமாக அந்த தொகையை அனுப்பிவிடுகிறோம். மிகவும் என்று அந்த ஒரு பகுதி மட்டுமே நமக்கு கிடைத்திருக்கிறது.
அதன்படி குள்ளச்சாமி சென்னைக்கு வருகிறார். அவர் தானாகவே வந்தாரா அல்லது பாரதியார் எழுதிய வண்ணம் அவரை கோவிந்தனோ வேணுவோ கூட்டி வந்து விட்டு சென்றனாரா தெரியவில்லை. அவர்கள் வந்து சேர்ந்த இடம் சென்னை பெரம்பூரில் அப்போது வாசம் செய்து கொண்டிருந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் இல்லம். அது பற்றிய மேற்பதிவு வ.உ. சிதம்பரனாரிடமிருந்து நாம் அறிய கிடைக்கிறது. அவர் எழுதுகிறார், பல வருஷங்களுக்கு பின்னர் நான் சென்னையைச் சேர்ந்த பெரம்பூரில் வசித்து கொண்டிருந்த போது ஒரு நாள் நான் திருவல்லிக்கேணி முதலான இடங்களுக்கு போய்விட்டு இரவு சுமார் 10 மணிக்கு என் வீட்டுக்கு போய் சேர்ந்தேன். என் வீட்டு தார்சாவில் இருவர் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தனர். என் வீட்டுள் சென்று தார்சாவில் தூங்கும் இருவர் யார் என்று என் மனைவியிடம் உசாவினேன். உங்கள் மாமனார் பாரதியாரும் அவருடன் வந்துள்ள சாமியார் ஒருவரும் என்றனள் என் மனையாள். எப்போது வந்தனர் என்றேன். இரவு 8 மணிக்கு வந்தனர் என்றாள். இருவரும் சாப்பிட்டனரா என்றேன். வந்ததும் உங்களை எங்கே என்றனர். பட்டணம் போயிருக்கிறார்கள் என்றேன். எப்போது வருவார்கள் என்றனர். 10 மணிக்கு வருவார்கள் என்றேன். எங்களுக்கு முந்தி சோறு போடு என்றார். போட்டேன். இருவரும் சாப்பிட்டனர். நீங்கள் வந்தவுடன் தம்மை எழுப்பும்படி சொல்லிவிட்டு படுத்துக்கொண்டனர் என்றாள். நான் என் சாப்பாட்டை முடித்து கொண்டு தார்சாவுக்கு வந்து மாமா மாமா என்றேன். இருவரும் எழுந்தனர். க்ஷேமம் விசாரித்தேன். க்ஷேமத்தையும் வந்த வரலாற்றையும் கூறினர் மாமா. புதுச்சேரியில் வசித்து கொண்டிருந்த இந்திய நண்பர்கள் பற்றி உசாவினேன். மாமா பதில் சொல்லினர். சுவாமிகள் யார் என்றேன். ஒரு பெரியவர் என்றார் மாமா. மாமா முகத்தில் ஒரு வேறுபாட்டை கண்டேன். பழைய உற்சாகத்தையும் மலர்ச்சியையும் கண்டிலேன். அவர் பேச்சும் ஒரு புது மாதிரியாய் இருந்தது. அப்போது காரணம் தெரிந்திலேன். சில பேசிவிட்டு துயின்றோம். இப்படி வந்த வரலாறு வஉசியிடம் பாரதி சொல்லியிருக்கிறார் என்பது மட்டும் இப்பதிவில் தெரிகிறதே தவிர அவர் எங்கனம் வந்தார், உடன் வந்தவர் யார் என்கிற ஏனைய விவரங்கள் தெரியவில்லை. அடுத்த பதிவு மறுநாள் நிகழ்வாக வஉசியிடமிருந்து மலர்கிறது. மறுநாட் காலையில் நாங்கள் எழுந்தவுடன் பாரதியார் இந்த சாமியாருக்கு இன்று எண்ணெய் ஸ்நானம் செய்து வைக்க வேறு வேஷ்டி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டனர். அந்த சாமியார் கருப்பு மேனியில் கால் அங்குலம் கனம் அழுக்கு படிந்திருக்க கண்டேன். காலை காப்பி சாப்பிட்ட பின் கௌமீனம் கட்டிக்கொள்ளும்படி செய்து சாமியாரின் அரை வேஷ்டியை களைவித்தேன். அரைஞானில் ரூபா முடிச்சுக்கள் பல இருந்தன. அவற்றையெல்லாம் அவிழ்ப்பித்து வைத்துக்கொண்டு வேலைக்காரர் இருவரால் அவருக்கு எண்ணெய் ஸ்நானம் செய்வித்து அவர் ரூபாய்களுடன் வேறு வேஷ்டி கொடுத்தேன். மூவரும் சாப்பிட்டோம். சிரம பரிகாரத்தின் பொருட்டு மூவரும் படுத்துறங்கினோம். மாலை சுமார் 3 மணிக்கு அவர்கள் இருவரும் உல்லாசமாக பேசும் சத்தம் கேட்டு நான் கண் விழித்தேன். ஒரு தகர டப்பாவிலிருந்து ஒரு லேகியத்தில் ஆளுக்கு ஒரு எலுமிச்சங்காய் அளவு எடுத்து வாயில் போட்டனர். அது என்ன என்றேன். அது மோட்சலோகத்திற்கு கொண்டு போகும் மருந்து என்றார் மாமா. பாவிகளா, எலுமிச்சங்காய் அளவா என்றேன். உனக்கு பயந்துதான் இச்சிறிய அளவு கொள்கின்றோம் என்றனர் மாமா. மாமா முகத்தின் வேறுபாட்டுக்கு இந்த மருந்துதான் காரணம் போலும் என்று கருதினேன். பல பேசியும் பல பாடியும் அன்று மாலையையும் இரவையும் மறுநாட்காலையையும் என் வீட்டில் கழித்தோம். சாமியார் சரீர கணத்திலும் லேகியம் தின்றதிலும் தவிர மற்ற பேச்சு முதலியவற்றில் மக்காகவே இருந்தார். அறிவில் மேதாவியாகிய நம் பாரதியாருக்கு இம்மக்கிடத்தில் எப்படி பட்டுன்றாயிற்று என்று அதிசயித்தேன். இது இரண்டாம் நாள் பதிவு. இதில் குள்ளச்சாமியின் தோற்றமும் அவரின் செய்கையும் மட்டுமே பதிவாகியிருக்கின்றன. அவர் ஏதும் பேசினார் அல்லர். அடுத்த நாள் தான் கனகராஜா என்பவருக்கு பாரதி எழுதிய வழக்கறிஞர் துரைசாமி ஐயரின் இல்லத்திற்கு சென்றிருக்கின்றனர் என்பதும் இப்பதிவில் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர் எழுதுகிறார், மறுநாள் மத்தியான சாப்பாட்டுக்கு மேல் பாரதியாரின் அத்தியந்த நண்பரான ஜார்ஜ் டவுனில் இருந்த வக்கீல் எஸ். துரைசாமி ஐயர் வீட்டுக்கு சென்றோம். ஐயர் வீட்டில் இல்லை. நாங்கள் மூவரும் ஐயர் வீட்டு மாடியில் கிடந்த கட்டில்களில் படுத்து கண் துயின்றோம். மாலை 3 மணி சுமாருக்கு முதல் நாள் போல சாமியாரும் மாமாவும் உற்சாகமாக பேசும் சத்தம் கேட்டு நான் கண் விழித்தேன். முதல் நாள் போலவே இருவரும் தகர டப்பாவில் இருந்த லேகியத்தை எடுத்து வாயில் போட்டனர். மாலையில் வக்கீல் ஐயர் வந்து சேர்ந்தார். சிறிது நேரம் அவருடன் நான் வார்த்தையாடி கொண்டிருந்து விட்டு மூவரிடமும் அனுமதி பெற்றுக்கொண்டு நான் பெரம்பூர் வந்து சேர்ந்தேன் என்று வஉசி எழுதுகிறார். நிகழ்ந்ததன் சுருக்க பதிவு என்பதை கடந்து அவர்கள் வார்த்தையாடிய செய்தி யாதென தெரிந்து கொள்ள இந்த பதிவு போதிய வாய்ப்பளிக்கவில்லை. மேலும் அறிவில் மேதாவியான பாரதியாருக்கு இந்த அழுக்குச் சாமியாரின் மீது இருந்த மோகத்திற்கான காரணமும் அவருக்கு விளங்கியிருக்கவில்லை. அதற்கான வாய்ப்பினை பாரதியார் வழங்கவில்லையா, அல்லது மோட்சலோகத்திற்கு கொண்டு போகும் மருந்து உண்பதைக் கண்ட மருட்சியா என்பதும் விளங்கவில்லை. பாரதியார் சென்னைக்கு வந்த காரணமும் அங்கு குள்ளச்சாமியை கூட்டி வரச் செய்த காரணமும் 14/3/1919 நாளைய சுதேசமித்திரன் இதழ் செய்தியிலிருந்து தெரிய வருகின்றன. அச்செய்தி பின்வருமாறு. பிரம்மஸ்தாபனம் புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கும் ஸ்ரீமான் சி. சுப்பிரமணிய பாரதி நாளது மார்ச் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:30 மணிக்கு அரமனைக்கார தெருவில் உள்ள கோகலே ஹாலில் பிரம்மஸ்தாபனம் அல்லது நானே கடவுள் என்ற விஷயத்தை குறித்து உபன்யாசம் செய்வார். பிரம்மஸ்வரூபிணியாகிய மாங்கொட்டை சாமி அக்ராசனம் வகிப்பார். பேர் வழி ஒன்றுக்கு 8 அணா வீதம் கட்டணம் கொடுக்க வேண்டும். சிறுவர்களுக்கும் ஸ்திரீகளுக்கும் 4 அணா கட்டணம் பிரவேச கட்டணமாக வாங்கப்படும். டிக்கெட்டு வேண்டுவோர் ஜார்ஜ் டவுன் ராமசாமி தெரு 89ஆம் நம்பர் வீட்டிலுள்ள காரியதர்சி மிஸ்டர் க. அமிர்த சர்மாவிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்பது அந்த செய்தி. நுழைவுச் சீட்டு வழங்கும் இடத்தின் முகவரி புதுவை கனகராஜாவுக்கு எழுதிய கடித முகவரி என்பதோடு அதில் குறிக்கப்பெற்றிருக்கும் காரியதர்சி க. அமிர்த சர்மா வழக்கறிஞர் துரைசாமி ஐயரின் உதவியாளராக இருந்திருக்கலாம் என்று கருதவும் இடமுண்டு.
கட்டணம் வசூலித்து சொற்பொழிவு நிகழ்த்தும் வழக்கம் முதன் முதலில் பாரதியாரால் நடைமுறைப்படுத்தப்பட்டதா அல்லது அவருக்கு முன்பே நடைமுறையில் இருந்ததா என்பது தெரியவில்லை. ஆனால் விடுதலையான பாரதி 1919ஆம் ஆண்டு பிப்ரவரியில் முதன்முறையாக சென்னை சென்றபோது ஆங்கிலத்திலும் தமிழிலும் பல சொற்பொழிவுகளை ஆற்றினார். March 2, March 17, March 21, April 3 ஆகிய தேதிகளில் நீதிபதி மணி ஐயர், மாங்கொட்டை சாமியார் என்னும் குள்ளச்சாமி, சுதேசமித்திரன் ஆசிரியர் ஏ. ரங்கசாமி ஐயங்கார் தலைமையில் அவரது சொற்பொழிவுகள் நிகழ்ந்தன. பெரும்பாலான கூட்டங்கள் நுழைவு கட்டணம் வைக்கப்பட்டே நடந்திருக்கின்றன என்று பாரதி ஆய்வாளர் யா. மணிகண்டன் குறிப்பிடுகின்றார். நன்றி. பாரதியின் புதிய முகம், இந்து தமிழ் திசை நாளிதழ். அந்த காலகட்டத்தில் பாரதியாரின் தோற்றம் எப்படி இருந்தது என்பதை அப்போது அவரை நேரில் கண்டவர்களின் எழுத்தோவியமாகத்தான் காண முடிகிறது என்றாலும், அப்போது அவரது படம் வேறு எங்கேனும் காண கிடைக்கிறதா என்று பாரதி அன்பர் ரா. பத்மநாபன் தேடிய போது தெரிந்த செய்தியினை தனது சித்திரபாரதியில் பின்வருமாறு எழுதியிருக்கிறார். குள்ளச்சாமியை தருவித்த பாரதி தமது சாகாமை தத்துவத்தை பற்றியும் ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தார். நித்திய வாழ்வு, லைஃப் எட்டர்னல் என்ற தலைப்பில் அவர் ஆங்கிலத்தில் பேசிய இக்கூட்டத்துக்கு நீதிபதி மணி ஐயர், எஸ். சுப்பிரமணிய ஐயர் தலைமை வகித்தார். கூட்டம் விபி ஹாலில் நடந்தது. கூட்டத்துக்கு 2 நாள் முன்பு பாரதி பிராட்வேயில் இருந்த ரத்னா கம்பெனி என்ற போட்டோ கடைக்கு போனார். தாம் முக்கியமானதோர் பொதுக்கூட்டத்தை விளம்பரம் செய்யும் துண்டு பிரசுரம் வெளியிடப் போவதாயும் அதற்காக தம்மை நேர்த்தியான படம் எடுக்க வேண்டும் என்றும் சொன்னார். அவர் வந்த சமயம் கடையில் முதலாளி இல்லை. VS Sharma என்ற பையனே இருந்தான். அவன் அப்போது கடையில் கத்துக்குட்டி. தம் புகைப்படம் எடுக்கும் வேலையை ஒரு சிறு பையனிடம் ஒப்படைக்க பாரதி தயங்கினார். அவசரம் ஒரு பக்கம், பையனின் தெம்பான பேச்சு ஒரு பக்கம். பாரதி போட்டோவுக்கு உட்கார்ந்தார். நெகட்டிவை கழுவி பார்த்துவிட்டு தம்மிடம் காட்டும் வரை பாரதி காத்திருந்தார். படம் அவருக்கு மிகவும் திருப்தியாகிவிட்டது. பாரதியால் புகழப்பெற்ற இந்த படம் இப்போது எங்கும் கிடைக்கவில்லை. இதேபோல் குவளைக்கண்ணனுடன் சென்று இதே ரத்னா கம்பெனியில் எடுத்துக்கொண்ட மற்றொரு படமும் கிடைக்கவில்லை என்கிறார். சித்திரபாரதி, பக்கம் 169. இந்த படத்தை தேடி கண்டுபிடித்து உலகறிய தந்த பேராசிரியர் யா. மணிகண்டன், பாரதியின் பொது வாழ்வில் அவரே விரும்பி துண்டு பிரசுரத்தில் வெளியிட என எடுத்துக்கொண்ட இந்த படத்தை இதுவரை தமிழகம் கண்டதில்லை. இந்த படத்தை தாங்கிய சொற்பொழிவு கூட்டம் பற்றிய அறிவிப்பு அன்னி பெசன்ட் நடத்திய ஆங்கில நாளிதழான நியூ இந்தியாவில் 1919 மார்ச் முதல் தேதியில் வெளிவந்துள்ளது. மார்ச் முதல் தேதியிலேயே பத்திரிகையில் வெளிவந்துள்ளதால் இந்த படம் சென்னையில் அதற்கு சில நாள் முன் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். எனவே பாரதியின் விடுதலைக்கு பிந்தைய முதல் சென்னை பயணம் பிப்ரவரி இறுதியில் நடந்திருக்க வேண்டும் என தெரிகிறது என்கிறார். மேலும் இதனை பாரதியின் 6வது படம் என்று குறிப்பிடும் அவர், புதுவையில் வாழ்ந்தபோது எடுக்கப்பட்ட தாடியோடு கூடிய படங்களில் உள்ள தோற்றங்களிலிருந்து இந்த படத்தில் உள்ள பாரதி அவரது முகம் தோற்றம் சற்றே மாறுபட்டுள்ளது. தன் வீட்டில் காந்தியின் முன்னிலையில் பாரதியை கண்ட ராஜாஜியின் பித்த சந்நியாசி போல் இருந்தார் என்ற சித்தரிப்பை உறுதி செய்வதாகவே இந்த படத்தின் தோற்றம் உள்ளது. எந்த சொற்பொழிவு நிகழ்ச்சிக்காக இந்த படம் எடுக்கப்பட்டதோ அந்த சொற்பொழிவு அன்னி பெசன்ட் நடத்திய நியூ இந்தியா பத்திரிகையிலும் தி இந்து ஆங்கில நாளிதழிலும் முழுமையாக வெளிவந்திருந்தது. தி இந்துவில் வெளிவந்திருந்த சொற்பொழிவு பதிவை முதன்முறையாக ஆ. இரா. வெங்கடாச்சலபதி கண்டுபிடித்து வெளியிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றும் யா. மணிகண்டன் விளக்கமளித்துள்ளார். இதற்கு பின்னரே குள்ளச்சாமி தலைமையிலான கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதில் பாரதியார் ஆற்றிய உரை குறிப்பு அந்நிகழ்வின் மறுநாள், அதாவது 18/3/1919 சுதேசமித்திரன் இதழில் வெளிவந்திருக்கிறது. நானே கடவுள் என்ற தலைப்பிலான அவ்வுரை குறிப்பு பின்வருமாறு. நேற்று மாலை கோகலே ஹாலில் ஸ்ரீமான் சுப்பிரமணிய பாரதி நானே கடவுள் என்ற விஷயத்தை பற்றி மானிடரின் புணர்ச்சியை கவரத்தக்க விதமாய் ஒரு பிரசங்கம் செய்தார். கடவுள் இவ்வுலகத்திலேயே இருக்கின்றார் என்பதும் சகல ஜீவராசிகளிடத்தும் சகல வஸ்துக்களிடத்தும் கடவுள் பிரசன்னமாகியிருக்கிறார் என்பதும் அவருடைய சித்தாந்தமாகும். இந்த சித்தாந்தத்தை ஸ்தாபிக்க பிரசங்கியானவர் வேதங்களிலிருந்தும் உபனிஷத்துக்களிலிருந்தும் பிரகிருதி சாஸ்திர ஆராய்ச்சியினால் பிரத்யட்சமாக நிரூபிக்கப்பட்ட விஷயங்களிலிருந்தும் அநேக மேற்கோள்களை எடுத்து காட்டி, அகம் பிரம்மாஸ்மி, அதாவது நானே கடவுளாய் இருக்கின்றேன், தத்துவமசி நீயே கடவுளாக இருக்கிறாய் என்ற வேதங்களில் சொல்லியிருப்பதை நவீன சாஸ்திர ஆராய்ச்சியும் உறுதிப்படுத்த முற்பட்டிருப்பதை விபரித்து கூறி, சகல ஜீவராசிகளையும் சகல வஸ்துக்களையும் கடவுளாக பாவித்து நடப்பதனாலேயே மனிதன் நானே கடவுள் என்று உணரக்கூடிய நிலைமைக்கு வர முடியும் என்றும் சொன்னார். சர்வ ஜீவ பக்தி மதம் என்ற ஒரு புதிய மதத்தை உலகத்தில் உள்ள சகல ஜனங்களும் தழுவ வேண்டும் என்றும், அதனால்தான் உலகம் க்ஷேமமடைய வேண்டும் என்றும் இந்த புதிய மதத்தை குறித்து தாம் இன்னும் பல பிரசங்கங்கள் இந்நகரில் செய்யப்போவதாகவும் சகல மதஸ்தர்களும் அங்கீகரிக்கக்கூடிய விஷயங்களையே தாம் அப்பிரசங்கங்களில் சித்தாந்தம் செய்யப்போவதாகவும் சொன்னார் என்பது அந்த செய்தி. தான் கற்றதிலிருந்தும் புதுவையில் வாழ்ந்த காலத்தில் தான் சந்தித்த குருநாதர்களிடமிருந்து பெற்றதிலிருந்தும் அனுபவித்து உணர்ந்த உண்மைகளை அறுதியிட்டு உரைத்த பாரதியார் தனது பாரதி 66 நூலின் நிறைவு கவிதையை இப்படி தந்திருக்கிறார். பூமியிலே வழங்கி வரும் மதத்துக்கெல்லாம் பொருளினை நாம் இங்கெடுத்து புகழக் கேளாய். சாமி நீ, சாமி நீயே, கடவுள் நீயே, தத்துவமசி தத்துவமசி நீயே அகுதாம். பூமியிலே நீ கடவுள் இல்லை என்று புகழ்வது நின் மனத்துள்ளே புகுந்த மாயை. சாமி நீ அம்மாயை தன்னை நீக்கி சதா காலம் சிவோகம் என்று சாதிப்பாயே என்பது அந்த கவிதை. கவிதை பாரதியாரின் சொற்பொழிவுச் செய்தியின் அடிநாதமாக விளங்குவதை நம்மால் அவதானிக்க முடிகிறது. புதுவையில் கோவிந்தசாமியுடன் உரையாடி பெற்ற இந்த உண்மையினை முன்னர் உணர்த்திய குள்ளச்சாமியின் முன்னிலையில் புலப்படுத்த வேண்டும் என்ற விருப்பினால் சென்னைக்கு அவரையும் அழைத்து வந்து அவர் தலைமையில் பாரதியார் உரை நிகழ்த்தி இருக்கிறார் போலும்.
பாரதியார் நிகழ்த்திய உரையின் குறிப்பு இதுவென்றால், இச்சொற்பொழிவுக்கு தலைமை தாங்கிய குள்ளச்சாமி என்ன செய்தார், அவர் பேசியது யாது, அவரை அவையினருக்கு பாரதியார் எவ்வாறு அறிமுகப்படுத்தினார் என்பதையெல்லாம் நேரில் கண்ட ஒருவர் தன் பதிவில் சுருக்கமாகவும் தெளிவாகவும் விளக்கியிருப்பதோடு மேல் விளக்கமாக சில நுண்ணிய தகவல்களையும் எழுதியிருக்கிறார். அது மகான் குள்ளச்சாமிக்கும் மகாகவி பாரதியாருக்கும் உள்ள குரு சீட உறவை மேலும் வலுப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. நன்றி.